திமுக தோற்றால் அதுலலாம் நான் ரொம்ப தெளிவா இருக்கேங்க. நான் இப்பவும் சொல்றேன், நான் வந்து ஒரு உறுதியான கடவுள் நம்பிக்கை உள்ளவன், உறுதியான கடவுள் நம்பிக்கை உள்ளவன். நான் சொல்றேன், அந்த இறைவன் மீது ஆணையிட்டு சொல்கிறேன், ஒரு சின்ன நயா பைசா நன்மை கூட இது வரைக்கும் நான் திமுகவால் அடைஞ்சது கிடையாது. ஒரு சின்ன நயா பைசா ஒரு ஓரத்துல காங்கிரஸால் அடைஞ்சது இல்லைங்கிறது உள்ளங்கை நெல்லிக்கணி, ஏன்னா நாங்க ஆட்சியில இல்ல. ஒரு திமுக இருக்குது அப்படின்னு சொன்னா அந்த திமுகவுல ஒரு சின்ன குறுகிய, ஏன்னா பாக்குற திமுக காரங்களுக்கு தெரியும், ஒரு சின்ன ஓரத்துல ஒரு சின்ன நன்மைக்காகவோ ஒரு ஒரு போலீஸ் இஷ்யூக்காகவோ பீயிங் அன் அட்வொகேட் ஏதாவது ஒரு இன்ஃபுளுன்ஸ்க்காக எதுக்குமே போனதில்லை, ஒரு வழக்கு விஷயத்துக்கு எதுக்குமே போனதில்லை. அப்படின்ற பட்சத்துல என்னுடைய நிலைப்பாடும் கொள்கையும் ரொம்ப தெளிவா இருக்கு. இவ்வளவு ஓப்பனா நான் பேசுறேன்னா என் அடியில மடியில கனம் இல்லைங்கிறதுனாலதான் ரொம்ப தைரியமா நான் சொல்ல முடியுது என்னால.
இல்ல சார், அலிம் அல் புகா Alim Albuhari அவர்களே சொல்றாரு, மாநில பொறுப்புல இருக்கிறவரே சொல்றாரு, திமுகவால் நாங்க எந்த பயனடைஞ்ச பயனும் அடையலன்ட்டு.
இது
தனிப்பட்ட முறையில் இது பயனடையல.
அப்படி கிடையாது. நான் பல நான் தனிப்பட்ட முறை, ஏன்னா தனிப்பட்ட முறையில் இவர் பயனடைந்தனால சொல்றாருன்னு வரக்கூடாதுல்ல வாதம்.
தனி.
நான் எதுக்காக அடுத்தது சொல்ல வர்றேன், எங்க பலனடைறதுக்காக கட்சியில வர்றாங்க. நான் தெளிவா இருக்கிறேங்க. அதுல பலனடைறதுக்கு யாரும் கட்சியில வரல. நான் அந்த அளவுக்கு கொள்கை தெளிவோடு இருக்கிறேன்.